வணக்கம், நான் Dr. Jayanthy Ravindran, plastic surgeon from Tamira Plastic Surgery. Tamira Plastic சர்ஜரியில் 4-5 plastic surgeons, all senior plastic surgeons specializing in cosmetic surgery. Entire cosmetic surgery, அதாவது all surgical and non surgical cosmetic work, we do the entire spectrum in Tamira Plastic Surgery. Hair transplant ஒரு தரம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 to 6 மந்த்ஸில் உங்களுக்கு ஹேர் வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எவ்ரி மந்த் ஒரு சென்டிமீட்டர் முடி வளர ஆரம்பிக்கும். That will be like a normal growth. நீங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம் தலையை ஷேவ் பண்ணுறதுனா ஷேவ் பண்ணிக்கலாம், ஸ்கேல்ப்பை உங்களுக்கு முடி கட் பண்ணிக்கலாம், முடி திரும்பி கட் பண்ணதுக்கப்புறம் வளரும், முடியை கலர் பண்ணிக்கலாம். நேச்சுரல் முடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வளரும். பட் வச்ச முடி எவ்வளவு நாள் தலையில் பெர்மனண்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற இடத்த பொறுத்து இருக்குது. உங்கள் பியர்ட்லேயோ தலையில் பின்பாகத்துலேருந்து எடுக்கும்போது அந்த இடத்துல முடி உங்களுக்கு எவ்வளோ நாள் உங்கள் உடம்புல இருக்கோ அவ்வளோ நாள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் இருக்கும். பட் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்கேல்பில் உங்கள் உடம்புல டிஹெச்டி அதிகமாக சுரக்கும்போது இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் மெல்லிசாகி சுருங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் நான் எந்த ஒரு மெடிசனோ ஒரு மெயின்டெனன்ஸோ இன்னொரு 20 வருஷத்துக்கு நான் எடுக்கவே அவசியம் இல்லை. லைஃப் லாங் உங்களுக்கு முடி லாங்காக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மட்டும்.